கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே நடந்தே தொடர்ந்து 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு பம்பை அடித்துச் சென்று சாதனை படைத்த பம்பை கலைஞர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மாதேவகொல்ல ஹள்ளியை சேர்ந்தவர் அசோக்குமார் வயது 33 வயது. இவர் பம்பை கலைஞரான இவர் கலைமணி விருது பெற்று பல்வேறு சாதனைகளை செய்துள்ளார். இதில் 2022ம் ஆண்டு தொடர்ந்து 6 மணி நேரம் பம்பை அடித்து இன்டர்நேஷனல் ஸ்டார் புக் ரெக்கார்டு புத்தகத்தில் இடம் பிடித்தவர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரியில் நடைபெறும் 30வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி சிறப்பு செய்யும் நோக்கத்தில் போச்சம்பள்ளியிலிருந்து கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சி வரை சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் தொடர்ந்து பம்பை அடித்துக் கொண்டே நடந்து சென்று சாதனை படைத்தவர். இதன் முன்னதாக போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் சத்யா கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பம்பை கலைஞர் அசோக்குமார் காலில் செருப்பு அணியாமல் மத்தூர், ஜெகதேவி, அஞ்சூர், சின்னப்பனமுட்லு, செட்டியம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் வழியாக பம்பை அடித்துக் கொண்டு கிருஷ்ணகிரியில் நடைபெற்று வரும் மாங்கனி கண்காட்சி மைதானத்தில் நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மட்டுமின்றி தொண்டு நிறுவனங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு பம்பை கலைஞர் அசோக்குமாரை ஊக்கப்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.